சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், அது நம்பிச்சு போல இருக்கு ஆர்த்தி. சரி, இனிமே போடல, கொஞ்சமா போடுறோம் சரியா? ஒரு 4-5 பிட்டு போடுறேன். ஓகேயா ராம் சொல்லு. பொண்ணுங்க கிட்ட ஐயா எப்படி சொல்லாதீங்க. நான் என்ன சொன்னேன்? டுபாகூர மறுபடியும் வந்துட்டியா? டைம் அவுட் பண்ணி வந்துட்ட போல இருக்கு டுபாகூரு. உன் பேர் பிரபாகர் இல்லை, டுபாகூர் உன் பேர். அப்ப நீ ஏன் என்னை அக்கா கிட்ட போட்டு கொடுத்த சொல்லு? நான் செய்யாத தப்புக்கு நீ என்னை போட்டு கொடுத்திய, இது நியாயமா தர்மமா சொல்லு. டுபாகூர் லைக் போட்டு டுபாகூரு, உனக்கு கரெக்டா பேர் பொருத்தமா இருக்கு டுபாகூரு. பிரபாகர் டுபாகூரு. ம், இருக்கியா இல்லையா சொல்லு. இப்ப ஆளை வச்சு சண்டை போடுவான், நீ எதனா பேசணும்னு வச்சுக்க பிரபாகர், தப்பு தப்பா தெரிஞ்சுக்கா. சிங்க குட்டி இருக்கு தெரியுதா? ஜாக்கிரதை, கொடுக்கலாம் முடியாது உனக்கு. நீ வந்து தப்பா பேசிட்ட, அதனால உனக்கு கிடையாது. சரி ராம், நான் சொல்லக்கூடாதுன்னா நீ என்ன பண்ற? அந்த சீதாவை கண்டுபிடிச்சி கூட்டினு வா. நான் சீதா கிட்ட பேசணும். சீதா லைவுக்கே வர்றதில்ல. என்ன சீதா ஏன் லைவுக்கு வரலன்னா அதுக்கு நீ தான் காரணம். ராம், அந்த டுபாக்கு ஒரு டைம் அவுட் பண்ணி விடு ராம். கடுப்பேத்தின இருக்கான் அவன். நானா?
நானா? இந்த பிரபாகர், மனோஜ் பிரபாகர்னு இருக்கு பாரு, அந்த ஆள். சரி விடு, நானே பண்ணி விடுறேன், போய் தொலைட்டோம். துப்பாக்குற மறுபடியும் வந்துடாத. போனா போதும், உனக்கு டைம் அவுட் மட்டும் பண்ணி விடுறேன் டுபாக்கூர். சரி விடு. நேற்று நைட்டு ஆர்த்தி வந்து ஏதோ பேசிச்சு, நீ எதுவும் மனசுல வச்சுக்காதடா. ஆனா நீ அண்ணன் ஆயிட்டியே ஆர்த்திக்கு, சொல்லு. அண்ணாவா நீ ஆர்த்திக்கு? அண்ணாவா ஃப்ரெண்டா சொல்லு. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறான், யாரை எங்க பிடிக்கிறதா இருந்தாலும் நீ கடல் தாண்டி தான் போகணும். அவங்க பாடுறது ஞாபகம் வச்சுக்கணும். பார்த்துக்கலாம் இல்ல, நீ கடல் கடந்து போகணும் அந்த பக்கம், ஞாபகம் வச்சுக்கோ. ராம், என்ன பிரியாணி அவங்க வீட்டுல?